itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். வரம்பில் இன்பம் உடையவரும் விருப்பங்களை அளிப்பவரும் வணங்கியவரின் மனக்கவலைகளை தீர்ப்பதில் வல்லுனரும் காட்டை தீயழிப்பது போல தன் நாமத்தை உச்சரித்த அளவில் பிறவிக்கடலை கடக்கச் செய்கின்றவருமான மேதா தட்சிணாமூர்த்தியை துதிப்போம். தனிப்பெருமை வாய்ந்த dakshinamurthy வீற்றிருக்கின்ற மயிலாடுதுறை ஸ்ரீ வழிகாட்டும் வள்ளல் என்றழைக்கப்படுகின்ற ஸ்ரீ வதாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறது. ஜீவநதியான காவிரியின் புனித இடங்களில் ஒன்றாக கருதப்படும் மயிலாடுதுறை துலாக்கட்டத்தின் வடகரையில் ஸ்ரீ வழிகாட்டும் வள்ளல் திருக்கோவில் அமைந்துள்ளது. சுவாமியின் கர்ப்பகிரகத்தின் தென்பக்கத்தில் நந்தியம்பெருமாள் மீது medha dakshinamurthy எழுந்தருளி இருப்பதுதான் இத்தலத்தின் தனி சிறப்பாகும். இவர் யோகாசனத்து ஞான முத்திரை செயராக வீற்றிருக்கிறார். இதுபோல வேறெந்த தலத்திலும் தட்சிணாமூர்த்தியை காண இயலாது என்பது குறிப்பிடத்தக்கது. மகா மண்டபத்தில் ஸ்ரீ காவிரியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன், சிவகாமி சமேத நடராஜர் மற்றும் சமயக்குறவர்கள் நால்வர் வீற்றுள்ளனர். பிரகாரத்தில் நாதசர்மா, சுப்பிரமணியர், மகாலட்சுமி, துர்க்கை, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், பிரம்மலிங்கம், அகஸ்தியலிங்கம், சனீஸ்வரர், அங்காரகன், சூரிய பகவான், சந்திரன் மற்றும் சப்தமாதர்கள், விநாயகர் ஆகியோர் அமைந்து அருள்பாலிக்கிறார்கள். கார்த்திகை சோமவாரத்தில் காவிரியில் நீராடி இத்தல சுவாமி அம்பாளை முறைப்படி வழிபடுபவர்கள் அதன் பின் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் பொன்னையும் மெய்ப்பொருளையும் எய்துவர் என்பது ஐதீகம்.
சிவபெருமானை சுமந்து செல்லும் அளவிற்கு பெரியவனாகவும் வலிமையானவனாகவும் தாமே இருந்ததாக நந்திதேவர் கர்வம் கொண்டார். அவருக்கு பாடம் கற்பிக்க சிவபெருமான் தமது ஜடாமுடி ஒன்றை எடுத்து கீழே போட்டார். இந்த ஒற்றை முடியின் எடையை தாங்க முடியாமல் மனம் நொந்த நந்திதேவர் அறியாது செய்த பிழை பொறுத்தருள வேண்டி மன்னிப்பு கோரினார். இறைவன் மனமிறங்கி நந்திதேவருக்கு மேதா தட்சிணாமூர்த்தியாக மாறி ஞான உபதேசம் செய்து அவரையே வாகனமாக்கி கொண்டார். சிவனின் வழிகாட்டுதலின்படி நந்திதேவர் புனித துலா கட்டத்தில் நீராடி இத்தலத்து ஈசனை வணங்கி அருள்பாலிக்கிறார். துலாக்கட்டம் காவிரியாற்றில் நந்திதேவர் தபஸ் செய்யும் சிலை உள்ளதை இன்றும் தரிசிக்கலாம். இதனால் அவர் கங்கா அனுகிரக ஸ்ரீ medha dakshinamurthy என்றும் அழைக்கப்படுகிறார். தேவகுருவான பிரகஸ்பதி ஒரு முறை தோஷம் காரணமாக ஒரு பதவியை இழந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபட்டதன் மூலம் தோஷம் நீங்க பெற்றார். எனவே இக்கோவில் குரு பரிகார தலமாகவும் கருதப்படுகிறது. ஐம்பொறிகளையும் வென்றவர் என்ற பெருமைக்குரிய கண்ணுவ மகரிஷி கங்கையில் நீராட விருப்பம் கொண்டு இத்தலம் தாண்டி செல்லுகின்ற போது ஒளியிழந்த கருமை நிற மூன்று பெண்கள் அவரை வழிமறித்தனர். அதனால் கோபம் கொண்ட முனிவர், சண்டாள பெண்களே, முனிவனாகிய என்னை வழிமறைக்க காரணம் என்ன என்று வினவினார். அப்போது அந்த கன்னியர்கள், நாங்கள் சண்டாள பெண்கள் அல்ல, கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிக்குரிய தெய்வங்கள். எங்களிடம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் பாவங்களை போக்க நீராடியதால் நாங்கள் ஒளி இழந்து புனிதம் கெட்டு இத்தகையரானோம். எங்களை கண்டு வெறுக்காதீர்கள். நாங்கள் இங்குள்ள காவிரியில் நீராடி ஞானகுருவை வழிபட்டு எங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள வந்துள்ளோம் என்றார்கள். அதனை கேட்ட முனிவர் கங்கை செல்லும் விருப்பத்தை விட்டுவிட்டு இந்த வள்ளலார் கோவிலை அடைந்து இங்கேயே ஒரு ஆசிரமம் அமைத்து தங்கி தினமும் காவிரியில் நீராடி ஈசனை வழிபட்டு முக்தி பெற்றார். கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் இங்குள்ள துலாக்கட்ட காவிரியில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முழுவதும் நீராடி தங்களை புனிதப்படுத்திக் கொள்கின்றன என்கிறது புராண வரலாறு.
மயிலாடுதுறை நகரத்திற்கு பெருமை சேர்ப்பதே ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் துலாக்கட்ட உற்சவ விழாதான். தல சிறப்புகள் பற்றி ராஜேஷ் சிவாச்சாரியார் சொல்ல கேட்போம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் குரு பிரம்மஹ குருர் விஷ்ணுஹ குருர் தேவஹோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஷதே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. medha dakshinamurthy ஆலயம் மயிலாடுதுறை. இத்திருத்தலத்திற்கு இரண்டு சிறப்பு உண்டு. முதலாவது, இங்கு dakshinamurthy மேதா தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். மேதா என்றால் ஞானம் என்று பொருள். ஞானத்தையும் மேலான அறிவையும் கொடுக்கக்கூடிய dakshinamurthy, அதான் medha dakshinamurthy என்று அழைக்கப்படுகிறார். ரிஷப தீர்த்தக்கரை என்னும் அழைக்கப்படும் மயிலாடுதுறையில் ஒருமுறை ரிஷபருக்கு தான் தான் சிவன் பார்வதியை சுமக்கிறோம் என்ற கர்வம் தலை தலையில் ஏறி கொண்டு இருக்கிறது. அந்த சமயத்தில் அதை அறிந்த சிவபெருமான் தன் ஜடா முடியிலிருந்து ஒரு முடியை ரிஷப வாகனத்தின் தலையின் மீது போடுகிறார். அதன் பாரத்தை ரிஷபரால் தாங்க முடியவில்லை. உடனே தனது தவறை உணர்ந்த ரிஷபர் சிவபெருமானிடம் மண்டியிட்டு எனக்கு ஞானோபதேசம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார். அவரின் பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்காக மேதா தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளி ஸ்ரீ நந்தியன் பெருமானுக்கு ஞான உபதேசம் வழங்குகிறார். அதனாலே இத்திருத்தலத்தில் dakshinamurthy medha dakshinamurthy என்று அழைக்கப்படுகிறார். மற்ற தலங்களில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் மரத்தின் அடியில் இருப்பார், சனகாதி முனிவர்களுடன் மரத்தின் அடியில் இருப்பார். இங்கு ரிஷப வாகனத்தில் எழுந்தருளியிருக்கிறார். ரிஷபருக்கு ஞானோபதேசம் செய்து அதற்கு தகுந்தாற்போல் ரிஷபர் அவர் மேதா தட்சிணாமூர்த்திக்கு எழுத்தாப்புலே ரிஷபர் இருப்பார். அந்த ஞானோபதேசம் செய்து அவரே தன் வாகனமாக ஏற்று பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். அதுதான் இங்கு medha dakshinamurthy என்று அழைக்கப்படுகிறது.
இங்கு கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். அவ்வாறு கல்வியில் சிறந்து மேன்மான படிப்பு, மேன்மையான பதவிகள் உயர்வு பெற்றவர்களும் இங்கு வருகிறார்கள். அது இத்தலத்தின் சிறப்பு. இங்கு வியாழக்கிழமை தோறும் மக்கள் அனைவரும், பக்தர்கள் அனைவரும் இங்கு வந்து மேதா தட்சிண dakshinamurthy யை வழிபடுவது மிகச் சிறப்பானது. அதுவும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதுபோன்று இந்த தலத்திற்கு முன் ஒரு சிறப்பு என்றால் இது மயூர கஷேத்திரம். மயூர கஷேத்திரத்தின் சிறப்பு என்னவென்றால், இங்கு கண்ம மகரிஷியானவர் காவேரி கரையில் ஒரு ஆசிரமம் இட்டு ஆஹ் தவம் செய்து வருகிறார். அப்பொழுது தான் கங்கை போய் பார்க்க வேண்டும் என்ற ஒரு பேராசையுடன் அங்கிருந்து கிள கிளம்புகிறார். கிளம்பும் போது வழியில் மூன்று அவநிலையோடு ஒரு மூன்று பெண்கள் காட்சியளிக்கின்றனர். அவரை கடந்து செல்ல வேண்டாம் என்று ஒதுங்கி செல்கிறார். அப்பொழுது அந்த மூன்று கன்னியரும் வந்து ரிஷிகே கண்வ மகரிஷியிடம், ஏன் நீங்கள் எங்களை பார்த்து ஒதுங்கி செல்கிறீர்கள் என்று வினவுகிறார்கள். அப்பொழுது உங்களை பார்க்கும் போது நீங்கள் சண்டாளிகள் ஆட்டம் தெரிகிறீர்கள் என்று அவர் கூறுகிறார். உடனே தந்த மூன்று கன்னிகளும் தான் யார் என்பதை கூறுகிறார். அதாவது கங்கா, யமுனா, சரஸ்வதி என்ற புண்ணிய நதிகள் தான் அந்த மூன்று கன்னியர்கள். அவர்கள் வந்து, நாங்கள் இங்கு என்ன மக்களின் பாவத்தை சுமந்த எங்களுக்கு இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது, இதற்கு நீங்கள் பிராயச்சித்தம் சொல்ல வேண்டும் என்று மகரிஷியை கேட்கிறார். அப்பொழுது மகரிஷியானவர் இங்கு வந்து காவேரியில் நீங்கள் மூவரும் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். அதுபோன்று ஸ்நானம் செய்து கங்கா, யமுனா, சரஸ்வதி அவர்களுடைய பாவங்கள் இங்கு கரைக்கப்படுகிறது. அதை முன்னிட்டு இங்கு ஐப்பசி மாசம் முழுவதும் உற்சவம் நடக்கும். ஐப்பசி தீர்த்தவாரி உற்சவம் என்று சொல்லுவார்கள். அந்த தீர்த்தவாரி உற்சவம் காவேரியில் முப்பது நாளும் வதான்யேஸ்வர பெருமாள் எழுந்தருளி தீர்த்தம் அளிக்கின்றார். ஐப்பசியின் கடைசி நாள் கடமுடக்கு என்று கூறுவார்கள். அன்று மக்கள் திரளாக பங்கேற்று இங்கு தீர்த்தவாரியில் பங்கேற்று அவர்கள் பாவத்தை போக்கிக் கொண்டு அவர்கள் வாழ்வில் சிறப்பையும் உன்னதத்தையும் அடைகிறார்கள். இதுவே இத்திருத்தலத்தின் சிறப்புகளாகும். இங்கு வந்து ஞானத்தை அருள்பாலிக்கக்கூடிய dakshinamurthy, அதனால் அம்பாள் பேர் ஞானாம்பிகை என்று கூறுகிறார்கள். வழிகாட்டும் வள்ளல் என்று சுவாமியின் பேர் வதான்யேஸ்வரர். அதனால் கல்வியில் மேன்மை பெற வேண்டுவோரும் தன் வேலைகளில் உன்னத பதவி, உயர் பதவி போன்றவை கிடைக்க வேண்டும் என்றாலும் இந்த மேதா dakshinamurthy யை வழிபட்டு அவர்களின் அருளை பெறுவது இன்றியமையாதது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வியில் சிறந்து பதவிகளில் உயர்ந்து வாழ்வில் வளம் பெற இத்தலத்தில் வந்து வழிபாடு செய்கின்றனர். புனித நதிகள் எல்லாம் பாவம் போக்கும் புண்ணிய தலமாக விளங்கும் இந்த ஆலயத்தை தரிசித்த உங்களை மீண்டும் ஓர் அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.